வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஆள்வினை உடைமை அந்த அதிகாரத்தில் ஏழாவது குறள். மடியுளான் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளால் தாமரையினால். மடியுளான் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளால் தாமரையினால். வார்த்தைகள் மாற்றி போட்டு பொருள் பார்க்கலாம். மாமுகடி மடி உளால் தாமரையினால் மடியிலான் தாளுளால். ரெண்டு பேர் ரெண்டு இடத்துல இருக்காங்க. ஒருத்தர் மாமுகடி, இன்னொருத்தர் தாமரையினால். தாமரையினால் அப்படின்னு நமக்கு வந்து தெரியும், தாமரை பூவில் அமர்ந்திருக்கக்கூடிய திருமகள். இப்போ மாமுகடி அப்படிங்கிறது வந்து திருமகளுடைய சகோதரி அப்படின்னு சொல்லப்படுற மூதேவி. மாமுகடி அப்படின்னா மா அப்படின்னா கரிய, ஸோ கரிய நிறமுடைய மூதேவியும் தாமரையில் அமர்ந்திருக்கின்ற ஸ்ரீதேவியும், இவர்கள் ரெண்டு பேரும் இருக்காங்க. ஸ்ரீதேவி எங்கே இருக்காங்க? மடியிலான் தாளுளால். மடி அப்படிங்கிற சோம்பேறித்தனம் இல்லாதவனுடைய, இந்த தாள் அப்படிங்கிறது பாதம் அப்படின்ற பொருளில் வரல, முயற்சி அப்படின்ற பொருளில் வருது. சோம்பேறித்தனம் இல்லாதவனுடைய முயற்சியில் இருக்கிறாள் யார்? தாமரையில் அமர்ந்திருக்கக்கூடிய திருமகள். திருமகள் தான் செல்வத்துக்கு அதிபதி. ஆக முயற்சி உடையவனிடத்தில் செல்வம் எப்பொழுதும் இருக்கும். ஏன்னா அவனுடைய முயற்சியிலேயே செல்வம் இருக்காமா, சரிங்களா? இப்போது இந்த அவங்களுடைய சகோதரி, சகோதரி அப்படின்னாக்கா அவங்கள விட பெரியவங்க, அக்கா, தமக்கை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு, தங்கை தமக்கை அப்படி. அவங்க வந்து என்ன அப்படின்னா எங்கே இருப்பாங்க அப்படின்னா மடியுளால். எங்கள் மடி எங்கே இருக்கோ மடியிலே இருக்கா, சோம்பேறித்தனத்திலே மூதேவி இருக்காங்க அப்படிங்கிற. அங்கே சோம்பேறித்தனம் இல்லாதவனோட முயற்சி. இந்த சோம்பேறித்தனம் நம்ம வேலை பண்ணிட்டு தான் இருப்போம், அந்த முயற்சியிலே செல்வம் இருக்குது. ஏன்னா அந்த உடல் உழைப்புங்கிறதே ஒரு செல்வம் தாங்க. பண்ணி பாருங்கள் தெரியும். நல்ல ஒரு நாளைக்கு உடலாலும் மனதாலும் அப்படி வந்து என்ன சொல்கிறது, மனசு உடம்பு சோர்ந்து போகிற அளவுக்கு, சோர்ந்து போகிறோன்னா அந்த வேலை செஞ்சு செஞ்சு அந்த வேலையினால் வரக்கூடிய ஒரு சோர்வுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த சோர்வு வர அளவுக்கு வேலை செஞ்சுட்டு அன்றைக்கி படுக்கும்போது வரக்கூடிய சந்தோஷம் அது ஒரு தனி அலாதி சுகம்தான். அதுவே ஒரு செல்வம் தான். ஏன்னா ஆரோக்கியமான வாழ்க்கை ஒரு செல்வம் இல்லையா? அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து முயற்சியில் தான் கிடைக்கும், உடல் உழைப்புலையும் மன உழைப்புலையும். சரி, இப்போது இந்த அந்த முயற்சியில் செல்வம் வந்து இருக்குது. இங்கே முயற்சி இல்லை அப்படின்னு இந்த சோம்பேறித்தனத்திலேயே வந்து மூதேவி வந்து இருக்காங்களாமா. அதனால் இந்த குறள் வந்து நமக்கான கருத்து என்ன அப்படின்னா, சோம்பேறித்தனம் இருக்கிற இடத்துல வறுமையும் முயற்சி உடையவனிடத்தில் வந்து செல்வமும் நிலைத்து இருக்கும் அப்படிங்கிறது தான்.
சரிங்களா? விதி விலக்குகள் வந்து எப்போ எங்கேயாவது இருக்கலாம். அதை வச்சுட்டு நாம் அதை விதியாக மாற்றுறதுக்கு வந்து முயற்சி எப்போவுமே பண்ணவே கூடாது. இதில் இங்கே மா முகடி அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கரிய சேட்டை அப்படின்னு பொருள் எழுதுறாங்க. சேட்டை அப்படின்னாக்கா நாம் இப்போ வந்து சொன்ன விஷமம் அப்படின்னா அந்த பொருள் இல்லை. சேட்டை அப்படின்னாலும் வந்து தமக்கை அப்படின்ற பொருள் உண்டு. சரிங்களா? மூத்தவள் அப்படின்ற பொருள். ஆக இந்த இதில் வந்து என்ன சொல்லுங்க, இந்த இப்போ மா முகடின்னு வந்தது இல்லையா, அந்த மா அந்த கரிய நிறம் அப்படின்றது எங்கேருந்து வந்தது அப்படின்னா திருமகள் செந்நிறம் நமக்கு வந்து தெரியும். அப்போ அவங்க த அக்கா அப்படின்னா அவங்களும் வந்து செம்மையாக தானே இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை, அவர்களுக்கு கரிய நிறம் ஏன் அப்படின்னாக்கா முயற்சி இல்லாதவன் சோம்பேறியிடம் வந்து பாவம் தான் வந்து சேரும். பாவத்தின் நிறம் கருமை அப்படிங்கிறதுனால அதனுடைய பயனாக வரக்கூடிய மூதேவியினோட நிறமும் கருமை அப்படின்னு வச்சு அந்த கரிய நிறத்தில் மாமுகடி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் சோம்பேறித்தனமும் முயற்சியும் உடையவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த குறளில் சொல்கிறாரு. சரிங்களா? இந்த ரெண்டு பாட்டுனாலும் அந்த ரெண்டுக்கும் உரிய காரணம் வந்து கூறப்பட்டது. முதல் குறளில் முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். இதில் வந்து வறுமையும் செல்வமும் வரும் அப்படிங்கிறது வந்து அதுக்கான காரணம் சோம்பேறித்தனமும் சோம்பேறித்தனம் இல்லாத முயற்சியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.